காலையில் குளிருதுன்னு சொன்னால் மரம் அப்படியே சரிஞ்சு கறிக்கட்டையாக கிடக்கும்ல, தணல் அடிக்கும். இந்த பக்கம் ஒரு கால், இந்த காலை ஒரு பக்கம் ஒரு காலை வச்சுக்கிட்டு நடுவில் போர்வையை போட்டுக்கிட்டு அடோ அப்பா ஆம்பார். போர்வையில் தீயை பிடிக்கும் அப்படின்னு உதறிட்டு அதை அமர்த்தி திருப்பி நிற்பார். அப்பா என்ன குளிரும் அப்படிம்பார். இது இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதங்களில் அப்படி தாளவாடி அந்த பகுதியில் இருப்பார். நீங்கள் நவம்பர் டிசம்பர் போன்ற பகுதிகளில் மேட்டூர் பகுதியில் இருப்பார். அந்த ஜனவரி பிப்ரவரி தொடங்குது பாருங்க. தாளவாடியிலேருந்து மார்ச் ஏப்ரலில் பனி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்படி குறையிற போது அந்த பக்கம் மேட்டுப்பாளையம் பகுதிகளில் இருக்கிற வனத்துக்குள்ளே மாறிடுவாங்க. ஏன்னா அங்கே கடும் குளிர் அதுக்கு முன்னாடி இருக்கும். இப்போ பனி கொஞ்சம் குறையும். கடுமையான ஏப்ரல் மே ஜூன் இந்த 3 மாதங்கள் இருக்கு பாருங்க. இப்போ வந்து எப்போ எங்கே இருப்பாங்கன்னா கூடுமான வரை தெங்கு மராட்டா வனப்பகுதிகளில், அதாவது பள்ளத்தாக்கு பகுதிகள் அடர்ந்த மரங்கள் இருக்கும். எங்கள் பள்ளத்தாக்குகளில் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். அந்த பகுதியில் நீரோடை ஓடிட்டே இருக்கும், மலையிலேருந்து ஊறி வருகிற நீரோடை.